இந்தியா சுதந்திரம் அடைவதற்காக விடுதலை போரில் மிகவும் முக்கிய பங்கை ஆற்றியவர் மாவீரர் பூலித்தேவர். இவரின் பெற்றோர்கள் சித்திரபுத்திர Thevar, சிவஞான நாச்சியார். ஒன்று ஒன்பது ஆயிரத்தி எழுநூத்தி பதினைந்தாம் ஆண்டில் இவர்களின் புதல்வராக பிறந்தார். இவருடைய இயற்பெயர் காத்தப்ப புலித்தேவர். புலித்தேவர் என்றும் புலித்தேவர் என்றும் பூலித்தேவர் என்றும் அழைக்கப்பட்டார். சிறு வயதிலேயே வீர உணர்ச்சியும் தெய்வ நம்பிக்கையும் மிகுந்தவராக விளங்கினார். அதேபோன்று கவிதைகள் எழுதுவதிலும் இவர் சிறந்து விளங்கினார் என்றும் கூறப்படுகிறது. தன்னுடைய ஆறு வயது சிறுவனாக இருக்கும் பொழுது அவருக்கு முறைப்படியான கல்வி ஆரம்பிக்கப்பட்டது. இளஞ்சியைச் சேர்ந்த சுப்பிரமணிய பிள்ளை என்பவரிடம் சன்மார்க்க நெறிகளை பயின்று வந்தார். மற்ற தமிழ் இலக்கண இலக்கிய நூல்களையும் கற்று தாமே கவிதை எழுதும் அளவுக்கு திறம் பெற்று விளங்கினார். பூலித்தேவனுக்கு கவிதை எழுத தெரியும் என்பதை ஆச்சரியமாக பலர் கேட்டார்கள். ஏனென்றால் வாளும் வேலும் என்று விடுதலை போரில் வீர முழக்கமிட்டு இரத்தக்கரை உடைந்த கையோடு வாழ்ந்த பூலித்தேவன் கவிதை எழுதுகிறார் என்பதும் அபூர்வமான வரலாறாக தெரிந்தது. பூலித்தேவருக்கு பன்னிரண்டு வயதான பொழுது அவருக்கு போர் பயிற்சி தொடங்கப்பட்டது. குதிரை ஏற்றம், யானை ஏற்றம், மல்யுத்தம், வாள் வீச்சு, வேல் எய்தல், அம்பு எய்தல், சிலம்பு வரிசைகள் செய்தல், கவன் எறிதல், வல்லையம் எறிதல், சுருள் பட்டாசு சுழற்றுதல் என்று சகலவிதமான வீரத்தை போற்றக்கூடிய பயிற்சியினை அவர் பெற்றார். ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பதாம் ஆண்டில் ராபர்ட் கிளைவ் திருச்சிக்கு வந்து ஆங்கில கொடியை ஏற்றிவிட்டு தென்னாட்டு பாளையக்காரர்கள் தன் பேட்டி காண வேண்டும் என்ற அறிவிப்பை கொடுத்தான். அதாவது தன்னை வந்து சந்திக்க வேண்டும் என்று அறிக்கை கொடுத்தான் கொடுத்தான். இதனால் வெகுண்ட எழுந்த பூலித்தேவன், அவன் வெள்ளைக்காரன், நான் இந்த மண்ணுக்கு சொந்தக்காரன், நான் போய் வெள்ளைக்காரனை சந்திப்பதா? அப்படி ஒரு அறிக்கையை கொடுக்க அவனுக்கு என்ன அருகதை இருக்கிறது? எவ்வளவு கொழுப்பு இருந்தால் நம்ம நிலவுக்கு வந்து உட்கார்ந்து கொண்டு நம்மை வந்து அவனை சந்திக்க சொல்லுவான் என்று வெகுண்டு எழுந்தார் புலித்தேவர். இதனால் கோபப்பட்ட அவர் திருச்சிக்கு தனது படைபலத்துடன் சென்று ஆங்கிலேயரை எதிர்த்தார். ராபர்ட் கிளைவ் படைக்கும் பூலித்தேவர் படைக்கும் திருச்சியில் பயங்கர போர் நடந்தது. இதில் பூலித்தேவரை வெற்றி பெற்றார். ஆங்கிலேயரை எதிர்த்து முதல் போரில் வெற்றி பெற்ற மாபெரும் தமிழ் தலைவர் பூலித்தேவர் என்பது சரித்திரம். அரண்டு மிரண்டு ஓடிய ஆங்கிலேயர்கள், யாரடா இவர், வாளையும் வேலையும் வைத்துக்கொண்டு வெட்டி வீழ்த்தி விட்டு கொண்டு விட்டு போய்க் கொண்டிருக்கிறார்கள் என பயந்து நடுங்கி பின்னோக்கி சென்றது ராபர்ட் கிளைவின் பட படை.
இதில் பூலித்தேவன் மாபெரும் வெற்றியை பெற்றார். பூலித்தேவன் சிந்து என்ற கதைப்பாடல் இந்த போர் பற்றியும் இதில் பூலித்தேவன் படை வெற்றி பெற்றது பற்றியும் பூலித்தேவனின் வீரம் பற்றியும் பாடுகிறது. ஆதாரங்கள் அந்த பூலித்தேவன் சிந்து என்ற கதைப்பாடலில் இருக்கிறது. பூலித்தேவனும் ராபர்ட் கிளைவும் ஸ்ரீவில்லிபுத்தூர் கோட்டையில் சந்திக்கலாம் என்றும் கருதப்பட்டது. ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு கர்னல் கீரோன், இவருக்கு இன்னொரு பெயர் உண்டு, கர்னல் அலெக்சாண்டர் ஹெரான் என்பவன் தம் கோட்டையை முற்றுகையிட்டு கப்பம் கட்ட நிர்பந்தம் செய்தபோது தன்னுடைய நிலப்பகுதியில் வசூலிக்கும் உரிமை வெள்ளையர் எவருக்கும் கிடையாது என வீர முழக்கமிட்டு வெள்ளையனை விரட்டியடித்து மாபெரும் வெற்றியை மீண்டும் பெற்றார். இந்தியா முழுவதும் எத்தனையோ பெருமன்னர்கள், குறுநில மன்னர்கள், பாளையக்காரர்கள் என அவ்வளவு பேரும் மோதிய ஆங்கிலேய படை தென் தமிழ்நாட்டில் பூலித்தேவனுடன் மோதும்போது முதல் தோல்வியை அடைந்தது. கொஞ்சம் யோசிக்கவும் செய்தது. யாரடா இந்த இனம் என அன்று அவர்களே தமிழர்கள் மீது மிகவும் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தை வளர்த்தார்கள். அந்த எண்ணத்தை வளர்வதற்கு காரணமாக இருந்தது பூலித்தேவனின் வீரம். அதே வருடம் களக்காட்டில் Nerkattan seval கோட்டையில் நடைபெற்ற போரில் ஆங்கிலேயரின் கைக்கூலியான மயிப்ஸ்கான், அதாவது Maruthanayagam தோற்கடிக்கப்பட்டான். யார் இந்த Maruthanayagam என்றால், ராமநாதபுரத்தில் பனையூரில் பிறந்த இவன், தமிழ்நாட்டில் பிறந்த இவன், தமிழனாக பிறந்த இவன் ஆங்கிலேயர்களின் கைக்கூலியாக செயல்பட்டு தமிழ்நாட்டு மன்னர்களை அழிக்க துணை போன ஒரு பச்சை துரோகி. இவனும் முதல் போரில் பூலித்தேவனிடம் தோத்து போனார். இதனால் ஆங்கிலேயனும் பூலி பூலித்தேவனிடம் தோத்து போன மாபுஷ்கான் என்னும் இந்த மருதநாயகமும் பூலித்தேவனை பழிதீர்க்க காத்து கிடந்தன. அதனை அடுத்து ஸ்ரீவில்லிபுத்தூர் கோட்டையில் நடைபெற்ற போரில் ஆற்காடு நவாப்பின் தம்பியை தோற்கடித்தார். இது மூன்றாவது வெற்றியாகும். ஆற்காட்டு நவாப்பு படையும் அலறி அடித்து ஓடியது. ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு மார்ச் மாதம் திருநெல்வேலியில் மீண்டும் மருதநாயகத்துடன் பூலித்தேவன் நடத்திய போரில் பூலித்தேவனின் உயிர் தோழன் மூடேமியாவை ஆங்கிலேயர்கள் துண்டு துண்டாக வெட்டி எறிந்ததால் மனமுடைந்த பூலித்தேவன் போரை நிறுத்தி திரும்பினார். தொடர்ந்து போரை நடத்தியிருந்தால் அந்த போரிலும் வெற்றி பெற்றிருப்பார். ஆனால் தன் நண்பனுடைய அந்த இறப்பு அந்த போர்க்களத்தில் கூட பூலித்தேவனின் இதயத்தை இலக வைத்தது. அதனால் போரை நிறுத்திவிட்டு திரும்பினார். அதனால் மாயூஸ்கான் என்னும் இந்த Maruthanayagam திருநெல்வேலியை தன் வசப்படுத்தினான். ஆங்கிலேயருடன் சேர்ந்து ஆங்கிலேய கைக்கூலியாக இருந்து முதலில் தோற்று போனான். பிறகு நயவஞ்சகமாக படைத்தளபதியாகிய உயிர் தோழனாகிய மூடமியாவை இவன் கொன்றதன் மூலம் அந்த இடத்தில் பூலித்தேவன் தோற்கவில்லை, போரை வாபஸ் வாங்கி கொண்டு திரும்பினார். ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு அக்டோபர் மாதம் Vasudevanallur கோட்டையை தாக்கிய கேப்டன் பெரிட்சன் பூலித்தேவனிடம் தோற்றான். மீண்டும் அடிமேல் அடியை ஆங்கிலேயருக்கு கொடுத்து கொண்டுதான் இருந்தார் பூலித்தேவர். பூலித்தேவரை நெருங்க முடியவில்லை. ஆயிரத்தி எழுநூத்தி அறுபதாம் ஆண்டு யூசுப் கான், அதான் Maruthanayagam, Nerkattan seval கோட்டையை தாக்கிய போதும், ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு கேப்டன் பவுட்சன் Vasudevanallur கோட்டையை தாக்கிய போதும் அவற்றை முறியடித்து வெற்றி கொண்டார் பூலித்தேவர். ஆங்கிலேயர்களுக்கு வெற்றியே தேடித்தர முடியாத சிம்ம சொப்பனமாக விளங்கிய மாவீரர் பூலித்தேவர். ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு தொடர்ந்து ஆங்கிலேயர்களிடம் தலைமை தலைமை தளபதியாக பொறுப்பேற்றிருந்தவரும் கொடூரமான போர் முறைக்கு பெயர் பெற்றவருமாகிய கான்சாக்விவால் பூலித்தேவரை ஆரம்பத்தில் வெல்ல முடியாமல் சுமார் பத்து ஆண்டுகள் போரிட்டு அதன்பின் பூலித்தேவர் நயவஞ்சகத்தால் தோற்கடிக்கப்பட்டார். திருநெல்வேலி பகுதிகளில் தென் தமிழகத்தில் பத்து ஆண்டுகள் ஆங்கிலேயரை எதிர்த்து போரிட்டு பத்து ஆண்டுகள் தொடர்ந்து தோற்கடித்து ஆங்கிலேயருக்கு ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான பட வீரர்களை உயிரை பலி கொடுத்த மாவீரர் பூலித்தேவர் என்பது மறுக்க முடியாத சரித்திரம். அதன் பின் தலைமறைவானார். நெருக்கடியான சூழ்நிலையிலும் ஆங்கிலேயருக்கு எதிரான போர் என்கிற வகையில் உதவ வந்த டச்சுக்காரர்கள் மற்றும் பிரெஞ்சுக்காரர்களின் உதவியையும் பூலித்தேவர் மறுத்துவிட்டார். ஏனென்றால் அவர்களும் வெளியிலிருந்து வந்தவர்கள்தானே, என் மண்ணை காக்க எனக்கு இருக்கடா வீரம் என்ற அந்த திமிரும் கர்வமும் ஐயாவுக்கு இருந்தது. அடுத்தவனோடு சேர்ந்து அழிக்கும் ஈனப்புத்தி உள்ள பரம்பரை இந்த பரம்பரை இல்லை என்பதை அன்றே நிரூபித்தார் பூலித்தேவர். ஆனால் துரோகி, நயவஞ்சகன், சூழ்ச்சிக்காரன் Maruthanayagam தமிழில் பிறந்தவன், தமிழருக்கு எதிராக ஆங்கிலேய படைகளை கூட்டிக் கொண்டு அழிக்க வந்தவன்.
ஆங்கிலேயர்கள் Nerkattan seval பாளையத்தின் மன்னர் பூலித்தேவரை பிடிக்க ஒரு நாட்டையே வளைக்கக்கூடிய அளவுக்கு பெரும் படையுடன் வந்தனர். ஏனென்றால் பத்து ஆண்டுகள் ஆகிவிட்டது, அவரை வெற்றி கொள்ள முடியவில்லை. இதனால் இருக்கிற படையின் அத்தனை ஆயுதங்களையும் கொண்டு வந்து இறக்குகிறான் வெள்ளைக்காரன், பூலித்தேவன் என்ற ஒரு தனிப்பட்ட மனிதனை அழிப்பதற்காக. ஆனால் அவர் பின்னால் இருப்பதோ மிகப்பெரிய மறவர் படை. ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஏழு மே மாதம் ஆங்கிலேய தளபதிகள் மிகப்பெரிய திட்டத்தை தீட்டினார்கள். டொனால்டு கேம்பல் தலைமையில் மேஜர் பிளிண்ட், கேப்டன் ஹார்பர் ஆகியோர் Vasudevanallur கோட்டையை தாக்க முடிவு செய்தனர். இதற்கு காரணம், பத்து ஆண்டுகளாக பூலித்தேவன் என்ற மாமன்னரை வெற்றி பெற முடியவில்லை. தொடர்ந்து ஆங்கிலேய படைகளுக்கு ஆயுத சேதம், உயிர் சேதம், பொருளாதார சேதம், அவமானம் போன்றவை நடந்து கொண்டிருக்கிறது. பத்து ஆண்டுகளாக ஒரு மன்னரை தோற்கடிக்க முடியாத ஆங்கிலேய அரசு இருக்கு என்றால் அது பூலித்தேவரை மட்டும்தான். உலகத்தில் எங்கெங்கெல்லாம் அவருடைய ஏகாதிபத்தியம் அதிகாரம் செலுத்தியதோ அங்கெல்லாம் குறிப்பிட்ட காலத்திலேயே எதிர்நாட்டு மன்னர்களை தோற்கடித்து அந்த பகுதியை கைப்பற்றியிருக்கிறார்கள். ஆனால் தமிழ்நாட்டில், தென் தமிழகத்தில் பூலித்தேவரை தோற்கடிக்க பத்து ஆண்டுகள் போராடி கொண்டு இருந்திருக்கிறது ஆங்கிலேய அரசு. இந்த தகவல் ஆங்கிலேய அரசுக்கு செல்கிறது. அப்படி என்னடா அங்கு வீரம், என்ன பெரிய ஆயுதம் வைத்திருக்கிறார்கள், பூலித்தேவரிடம் என்ன இருக்கிறது என்று அரசு விசாரிக்கிறது. வெறும் மனித பலம் மட்டும்தான், வாளும் வேலும் மனித பலம். ஒவ்வொருத்தரும் முக்கிய வீரமாக செயல்படுகிறார்கள், உக்கிரமாக செயல்படுகிறார்கள். உலகத்தில் இல்லாத ஒரு மனித மூர்க்கத்தனம் இவர்களிடம் இருக்கிறது என்று தகவல் ஆங்கிலேய அரசுக்கு செல்கிறது. அப்படி என்றால் வேறு வழி இல்லை, இருக்கிற அனைத்து இராணுவ ஆயுதங்களையும் பயன்படுத்த வேண்டும் என்று பூலித்தேவனால் அவமானப்பட்ட ஆங்கிலேய அரசு அத்தனை படை வீரர்களையும், லட்சக்கணக்கான படை வீரர்களையும், அத்தனை டாங்கிகளையும், அத்தனை பீரங்கிகளையும் Vasudevanallur மண்ணில் இறக்குகிறது பூலித்தேவனை தாக்குவதற்காக. கோட்டை தாக்கப்படுகிறது. இருந்தாலும் அவர்களும் உக்கிரமாக தாக்குகிறார்கள். கொஞ்சம் கூட அந்த டாங்கிகளுக்கும் பீரங்கிகளுக்கும் பயந்து பூலித்தேவன் படை பின்வாங்கவில்லை. தொடர்ந்து ஆங்கிலேயர்களுக்கு அடிமேல் அடியை கொடுத்து கொண்டுதான் இருக்கிறார்கள். இருந்தாலும் ஆங்கிலேய படை பீரங்கிகளின் முன்னால் மன்னர் படையின் வாளும் வேலும் தாக்கு பிடிக்க முடியவில்லை. எவ்வளவு நாட்கள் தான், எவ்வளவு உயிரைத்தான் பலியிட முடியும் அந்த டாங்கி அணு ஆயுதங்களுக்கு முன்னால்? குண்டுகளால் கோட்டை சுவரில் ஏற்பட்ட ஓட்டையை கூட வீரர்கள் களிமண்ணும் வைக்கோலும் வைத்து அடைத்தனர். அதுவும் முடியாத சூழ்நிலையில் தத்தம் உடல்களை கொண்டு ஓட்டையை அடைத்து காத்தனர். அவரவர் உடல்களை வைத்து சுவராக நின்றிருக்கிறார்கள் மன்னனை பாதுகாக்க. ஒரு வாரம் இந்த போர் நடந்திருக்கிறது. உலக வரலாற்றில் பத்து வருடம் ஒரு மன்னரிடம் தோற்ற ஆங்கிலேய அரசு ஒரு போரில் ஒரு கோட்டைக்குள் நுழைவதற்கே ஒரு வாரம் போராடி இருக்கிறது என்றால் அது பூலித்தேவன் கோட்டை தான்.
அந்த நேரம் இயற்கையின் சாதகம் பூலித்தேவனுக்கு இருக்க மழை பெய்திருக்கிறது. அந்த மழையை பயன்படுத்தி போர் வீரர்கள், தளபதிகள், மன்னர் நீங்கள் தப்பி செல்ல வேண்டும், நீங்கள் தப்பி சென்றால்தான் மீண்டும் நம் மண்ணை காப்பாற்ற முடியும் என்று ஆலோசனை கூற பூலித்தேவர் ராஜதந்திரத்துடன் போரில் தப்பி செல்கிறார். மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியில் மறைந்து கொண்டார். ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு நடைபெற்ற இந்த போரை மன்னரின் கடைசி போராகும். ஆனால் போர்க்களத்தில் அவர் இறக்கவில்லை என்பது சரித்திரம் கூறுகிறது. பூலி ஆங்கிலேயர்களே பூலித்தேவரின் வீரம் பற்றி அனைத்து கஜெட்களிலும் எழுதி வைத்து விட்டும் சென்றிருக்கிறார்கள். பூலித்தேவரின் மறைவு பற்றி இருவேறு கருத்துக்களும் நிலவுகின்றன. மன்னர் தப்பி சென்றாலும் அவர் உயிரை குறியாக கொண்ட ஆங்கிலேயர்கள் அவரை தீவிரமாக தேடினார்கள். ஒரு சாரார் கருத்துப்படி ஆரணி கோட்டையின் தலைவன் அனந்த நாராயணன் என்பவனின் மாளிகைக்கு பூலித்தேவர் வரச் சொல்லி அங்கு ஆங்கிலேய படை கைது செய்யப்பட்டார் என்றும், பாளையங்கோட்டைக்கு கொண்டு செல்லும் வழியில் சங்கரன் கோவிலின் இறைவனை வழிபட வேண்டும் என்று பூலித்தேவர் விரும்பியதாகவும், அதன்படி கும்பினிய போர் வீரர்கள் புடைசூழ சென்று இறைவனை வழிபட்டதாகவும், அப்போது பெரிய புகை மண்டலமும் சோதியும் கைவிலங்குகள் உருவாகி, அதாவது பெரிய புகை மண்டலமும் சோதியும் உருவாகி கை விலங்குகள் அறுந்து விழ சோதியில் கலந்தார் என்றும், பூலித்தேவன் சிவஞானத்துடன் ஐக்கியமானதால் பூலி சிவஞானம் ஆனார் என்றும் நாட்டுப்புற பாடல்கள் கூறுகின்றன. அதாவது பூலித்தேவர் ஒரு ஆன்மீகவாதி, இறை நம்பிக்கை கொண்டவர். ஆகவே அவர் இறைவனடி சேர்ந்து விட்டார், இறைவன் அவரை எடுத்துக்கொண்டார், அவர் ஜோதியில் ஐக்கியமிட்டு ஆகிவிட்டார் என்று அவருடைய இறுதி வாழ்க்கை பற்றி ஒரு நாட்டுப்புற பாடல் கூறுகிறது. இன்றைக்கும் சங்கரன் கோவில் உள்ள சங்கர நாராயணன் கோவிலில் பூலித்தேவர் மறைந்த இடம் என்று ஒரு இடம் பாதுகாக்கப்பட்டு வருகிறது. தமிழ்நாடு அரசு திருநெல்வேலி மாவட்டம் சிவகிரி வட்டம் பகுதியில் உள்ள Nerkattan seval என்னும் ஊரில் பூலித்தேவன் நினைவை போற்றும் வகையில் பூலித்தேவன் நினைவு மாளிகை, திருமண மண்டபம் ஆகியவைகளை தமிழக அரசு அமைத்தும் இருக்கிறது. அந்த அளவுக்கு தமிழர்களின் பெருமையை ஆங்கிலேயர்களுக்கு எடுத்து காட்டிய, தமிழர்களின் வீரத்தை ஆங்கிலேயருக்கு உணர்த்திய, ஆங்கிலேயர்களே அச்சப்பட வைத்த மாபெரும் வீரர் பூலித்தேவர் என்பது மறுக்க முடியாத சரித்திரம்.